குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டில் சுமார் ரெண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைதூரம் ராட்சச கழிவுநீர் கால்வாய் அமைக்க பூமி பூஜை, சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டில் முதலீட்டு மாநில நிதியில் இருந்து சுமார் ரெண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடியில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை ராட்சச கழிவுநீர் கால்வாய் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜையினை செய்து பணிகளை தொடங்கி வைத்தனர். ஒன்னாவது வார்டு செரிஃப் நகர் முதல் பல்வேறு வார்டுகளின் வழியாக கவுண்டான்யா ஆற்று பகுதி வரை கழிவுநீர் கால்வாய் அமைக்க திட்டமிடப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. பல ஆண்டு கோரிக்கையினை நிறைவேற்றிய சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர்களுக்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், சீவூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கல்லூர் ரவி, நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் ஆஜிரா சலீம், அன்வர் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.